ஏற்கனவே இந்த யூடியூபர் சவுக்கு சங்கர் வந்து நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய பெண் ஊழியர்கள் குறித்து அவதூறா பேசினதுக்காகவும், காவல்துறையில இருக்கக்கூடிய பெண் காவலர்கள் குறித்து இழிவாக பேசி அவதூறு பரப்புனதுக்காகவும் புகாராகி, அந்த புகார்ல கைது செய்யப்பட்டு சிறையில குண்டர் சட்டத்துல உள்ள இருந்துட்டு களி தின்னுட்டு இப்ப வெளியே வந்திருக்கிறேன். இந்த வருஷம், அதாவது இந்த 6 மாசம், இந்த ஜனவரி வந்துச்சுன்னா நான் பொது வாழ்க்கைக்கு வந்து 20 வருஷம் ஆகுது. நான் வந்து பொது வாழ்க்கைக்கு வந்து இந்த 20 ஆண்டு காலில் என் பேர்லயோ என் குடும்பத்தார் பேர்ல எங்கேயாவது ஒரு குண்டுமணி சொத்து எங்கேயாவது வாங்கி வச்சிருக்கேன்னு யாராவது வெளியிடுங்க பாப்போம். ஆனா யூடியூபர் சவுக்கு சங்கர், நீ எனக்கு தெரிஞ்சு ஒரு 3 வருஷம் ஆகுது நீ யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு. அந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு அதுல உன்னுடைய கள்ள காதலிக்கு நீ குறுகிய காலத்துல 10 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்தை, அதாவது டி நகர்ல சொத்தை வாங்கி உன் கள்ள காதலி பேர்ல நீ எழுதி வச்சிருக்கிற. நீ யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு நீ என்ன தொழில் செஞ்சுட்டு இருக்க? ஆ? நீ தான் பெரிய புலனாய்வு மயிராச்சே. என் பேர்ல எங்கேயாவது, என் பேர்லயோ என் குடும்பத்தார் பேர்ல எங்கேயாவது ஒரு குண்டுமணி சொத்து எங்கேயாவது நாங்க வாங்கி வச்சுக்கிறது எங்கேயாவது நாட்டு மக்களுக்கு வெளியிடுறா பாக்கலாம்.